Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமாக இருக்கக்கூடிய திரு திருச்சி சிவா அவர்கள் காமராஜரை பற்றி பேசிய ஒரு வார்த்தை. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பனிப்போரை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படி என்ன திருச்சி சிவா பேசிட்டாரு, அதை பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் குறித்து பேசும் பொழுது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்த பேசுறாரு. என்னன்னா, காமராஜர் வந்து ஏசி இல்லாமல் இருக்க மாட்டாரு அப்படின்னு கலைஞர்கிட்ட சொன்னதா ஒரு வார்த்தையை விட்டுறாரு. இது வந்து இணையத்தில் வைரல் ஆகுது. காங்கிரஸ் கட்சியினர் ஆங்காங்கே கண்டன குரல்களை எழுப்புறாங்க. காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் திரு ஜோதிமணி அவர்களும் பல்வேறு தரப்பினர் வந்து கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. அதாவது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ச்சியாக வந்து விமர்சிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நம்ம திமுகவை விமர்சிக்கிறோம், ஏன்னா இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கிறது அவங்க தான். எது நடந்தாலும் பொறுப்பு அவங்க தான் முதல்ல ஏற்கணும். ஏன்னா இப்போ அதிமுக ஆளும்போது நம்ம விமர்சித்து பேசணும். ஏன்னா அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தது அதிமுக. எது நடந்தாலும் முதல் பொறுப்பு தற்சமயம் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் பொறுப்பு ஏற்கணும். இப்படி இருக்கும் நேரத்தில் வந்து கடந்த சில மாதங்களாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது, சர்ச்சைகளும் எழுது. இப்படி இருக்க சூழ்நிலையில தான் திருச்சி சிவார்கள் பேசிய இந்த பேச்சு. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இது இப்போ தேவையான ஒரு பேச்சான்றதான் நம்மளோட கேள்வி. அதாவது தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, எல்லாம் கூட்டணி சம்பந்தமான பேச்சுகளை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊர் ஊரா சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எடுத்துட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. இங்கிட்டு விஜய் ஒரு பக்கம், இப்படி அரசியல் களமே சூடு பிடிச்சிருக்கு. மேற்கொண்டு பாஜகவினர் பெரிய ஒரு சதி வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் காமராஜரை பற்றி பேசி இதை ஒரு சர்ச்சையாக மாற்றி இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய பேசு பொருளாக இருக்குது. காங்கிரஸ் கட்சியினர் ஆங்காங்கே விமர்சிக்க, இப்போ சிவா அவர்களுடைய வீட்டை வந்து முற்றுகையிட போன காங்கிரஸ் கட்சின்னு சொல்லிட்டு நியூஸ் பார்க்குறோம், அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இது குறித்து முதலமைச்சர் அவர்கள் முதல் முறையாக ஒரு பதிவிட்டிருக்கார் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில். அதாவது பகை மூட்டி குளிர்காயை நினைக்கிறவர்களுக்கு இடம் கொடுத்துறாதீங்க அப்படின்ட்டு. அதாவது பகையை யார் மூட்டினான்றதை சொல்லிட்டாலும் நமக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய திமுகவினுடைய தொண்டர்களுக்கு சாதாரண ஒரு விமர்சனத்தை கூட ஏற்றுக்கொள்ள மனமில்லை.
அதாவது அவங்களுக்கு என்னன்னா தலை சிறந்த ஒரு கட்சினா திமுக தான், எங்க மேல யாரும் விமர்சனமே வைக்கக்கூடாது, நாங்க சொல்றதான் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. இது முற்றிலும் தவறு. அதாவதுங்க, ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஆட்சியை யாராவது தவறுகளை சுட்டி காட்டிட்டாலோ மேற்கோள் காட்டிட்டாலோ உடனே அவங்கள வந்து சங்கி, நீல சங்கி, அந்த சங்கி, இந்த சங்கின்னு அவங்கள பிராண்ட் பண்றது. ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கவே முடியல. இன்னைக்கு ஒரு இணையத்திலேயோ ஒரு தொலைக்காட்சி விவாதங்களையோ பேச முடியல. அப்படி பேசினா சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய அந்த இரநூறுவா கூலிப்படை வந்து தாக்குதல் மேற்கொள்றாங்க. இப்போ இது இதனுடைய தாக்கம் எங்க போய் நிக்குதுன்னா, இன்னைக்கு காமராஜரையே வந்து என்ன பெருசான்னு பேசுற அளவுக்கு இவனுங்க பேசிட்டு இருக்கானுங்க இன்னைக்கு சோசியல் மீடியால. ஆ இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ முதலமைச்சருக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார்ல, இப்போ இதை வந்து சரி ஓகே இவ அவர் பேசின தப்பு தான் சொல்றதுல என்ன பிரச்சனை? தமிழக அரசியல் களத்தில் இல்ல இந்திய அரசியல் களத்தில் ஒரு எளிமையான ஒரு முதலமைச்சராக இருந்தவர் என்றால் அது காமராஜர் மட்டும்தான். வேற யார் இருந்திருக்கா அந்த அளவுக்கு? அதை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக சிவா அவர்கள் பேசிய பேச்சுகள் இருந்தது, அது உண்மைதான். அவர் ஏ ஏசியில இருந்தாருன்றதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பல்வேறு தரவுகளை ரெடி பண்றாங்க, பாஜக காரங்க ரெடி பண்ணுவாங்கல்ல எக்ஸல் ஷீட்ல, அந்த மாதிரி ஆ அவர் ஏசி ரூம்ல இருந்தார் அப்படின்ட்டு. ஏன் ஒரு பெருந்தலைவரை வந்து இவ்வளோ கொச்சப்படுத்தணும்? ஏதோ ஒரு தவறுதலா திருச்சி சிவாவும் வந்து அவரை கலங்கப்படுத்தணும்னு பேசியிருக்க மாட்டார், ஏதோ வாய் வார்த்தையில வந்திருக்கலாம். அதை கடந்து போயிடணும்ல, அதை பெருசாக்கி அதுக்கு முட்டு கொடுக்க முடியாம முட்டு கொடுத்து இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பதில் சொல்ற அளவுக்கு மாத்திருக்காங்கன்னா இது என்ன விமர்சனமே வைக்கக்கூடாதுன்னு எப்படி? எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இணைய கூலிப்படை, இணைய கூலிப்படை தான் அது, ஐடி விங்லாம் கிடையாது, இணைய கூலிப்படை தான். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வந்து ஒரு கருத்து வருதுன்னா அதை வந்து ஃபேஸ் பண்ணணும், அதுக்குரிய தரவுகளை எடுத்து போடணும், இல்லை அப்படி கிடையாதுன்னு சொல்லி பேசணும். அதை விட்டுட்டு அந்த குற்றம் சாட்டினவங்களை வந்து உரிமையில பேசுறது, அவங்கள தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறது, ம் இது வந்து ஒரு கட்சிக்கான அழகான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு கட்சிக்காரனா எப்படி நடந்துக்கணும்? இந்த சிங்கம் படத்துல வந்து மன்சூர் அலிகானை பார்த்து சூர்யா சொல்லுவார், அவங்களுக்கெல்லாம் கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, காட்டு இடத்துல பாய்வாங்க, நீட்ட இடத்துல மேய்வாங்கன்ற மாதிரி. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய IT wing இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அவங்கள அட்டாக் பண்ணுமா அட்டாக் பண்ணுங்க, அவங்க என்ன பேசுனாங்கன்னு கூட தெரியாது. இப்போ இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திருச்சி சிவா என்ன பேசினாருன்னு தெரியாது, செல்வ பெருந்தகை என்ன பேசினாருன்னு தெரியாது, ஜோதிமணி என்ன பேசினாங்கன்னு தெரியாது. அவனுங்களுக்கு என்னன்னா இன்னைக்கு அவங்கள அடிக்கணுமா அடிக்கணும், அவ்வளவுதான். அவங்கள விமர்சிச்சு எழுதணுமா எழுதணும். இந்த நோக்கில் இது என்ன, இது கட்சியால கார்பரேட் கம்பெனியா?
இது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான போக்கு. நம்ம சங்கிகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு ரூபாய்க்கு மீம்ஸ் போடுறவன் அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு பேர் என்ன? கூட்டணி கட்சியில இருக்கவங்க யாரும் ஒரு தவறை சுட்டி காட்டிடக்கூடாது, உடனே அவங்க பிஜேபி கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, அவங்களுக்கு உடனே ஒரு காவி துண்டை போட்டுறணும். யாரும் எதுவும் பேசிடக்கூடாது. இது கொடுங்கோன்மை ஆட்சி மாதிரில போயிட்டு இருக்குது. சர்வாதிகாரம் கூட இது கொடுங்கோன்மை. இது தவறுகளை சுட்டி காட்டணும். அதிமுக ஆட்சி செய்த போது எவ்வளவு அழகாக எதிர்கட்சியாக செயல்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது தவறுகளை சுட்டி காட்டும் போது வலிக்குதுன்னா இது என்னது? தவறை சரி பண்ணிக்கணும்னு தானே சொல்றாங்க. கூட்டணி கட்சியினர் வாயே திறக்கக்கூடாது, கூட்டணியில இருந்து அமைதியா இருக்கணும். இதுதான் இவங்களோட IT wing இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு சில ஐடிகளோட கமெண்ட்லாம் போய் கீழே பார்த்தா காங்கிரஸ் கட்சி அவ்வளவு மட்டமா எழுதுறாங்க, அவ்வளவு மோசமா காமராஜரே விமர்சிச்சு எழுதுறாங்க. இது என்ன மாதிரியான போக்கு? அதாவது ஒரு கூட்டணி வந்து இன்னைக்கு ஒரு வலுவா இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி மிக வலுவா இருக்கு. இந்த கூட்டணியை சிதைக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சிலர் தான், இரண்டாம் கட்ட தலைவர்கள். இவங்க என்னத்தையாவது பேசிடுவாங்க, அதுக்கு ஏதாவது நம்ம விளக்கம் கொடுத்துட்டாலோ, அதை வந்து நம்ம மறிச்சு பேசிட்டாலோ, அதை வந்து நம்ம சுட்டி காட்டிட்டாலோ, இங்க இந்த இணைய கூலிப்படை வந்து அந்த பேசுற ஆளை வந்து வசப்படுறாங்க. இவங்களை பத்தி பேசவே கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட்ல வந்துட்டாங்க. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், உங்களுடைய IT wing நிர்வாகிகளை தயவு செய்து நீங்க கண்காணிக்க வேண்டும். ஏன்னா இந்த கூட்டணியை உடைக்கிறது அவங்க தான், வேற யாரும் கிடையாது. அதாவது திருமாவளவன் இப்படி பேசிட்டாரு, திமுக கூட்டணி உடைஞ்சிரும். செல்வ பெருந்தகை இப்படி பேசிட்டாரு, திமுக கூட்டணி உடைஞ்சிரும். காங்கிரஸ் கட்சி இப்படி பேசிருச்சு, திமுக கூட்டணி உடைஞ்சிரும். கூட்டணி கட்சிகள் பேசினா கூட்டணி உடைஞ்சிரும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன வேணா பேசலாம், ஓசி பஸ்ன்னு சொல்லலாம், நீ எஸ்சி தானம்மான்னு கேட்கலாம், இந்த இப்ப காமராஜரை பத்தி பேசலாம், ம் இதுல எல்லாம் கூட்டணி உடைஞ்சிராது. கூட்டணி கட்சியினர் ஏதேனும் ஒரு தவறை சுட்டி காட்டிட்டா மட்டும் கூட்டணி உடைஞ்சிரும். இது என்ன மாதிரியான போக்கு? எனவே நம் முதலமைச்சர் அவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், தயவு செய்து இணையதள இந்த கூலி கும்பல், ஓப்பனாக சொல்ல போனால் அதுதான், இணையதள கூலி கும்பலை தயவு செய்து நீங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு யார் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இதை தயவு செஞ்சு நீங்கள் கட்டுக்குள் வைக்க வேண்டும். இல்லை என்றால் இது மிகப்பெரிய ஒரு கூட்டணிக்குள் மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.